ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமக. தயானந்த ரூபம் மதாச்சாரிய மீட்டே. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். தேவையற்றவைகளை களைந்து தேவைகளை மட்டும் வைத்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கு சக்தி தந்து தன் உதய இருப்பால் மட்டுமே உலகை செயல்படச் செய்யும் சூரிய பகவான் தன் இருப்பில் ரெயி ரேதஸ் என்னும் இரண்டு சக்திகளால் காப்பாற்றி உலகை காப்பாற்றி உற்பத்தி பெருக்கி அந்த எந்தவித பிரதிபலனும் இன்றி வாழ வைத்து வரும் சூரிய பகவானை வணங்கி வியாபாரம் அல்லாமல் வேளாண்மை செய்து வரும் உழவரை போற்றி உழவருக்கு உறுதுணையாய் போற்றுமைக்கு வேளாண்மைக்கு ஆதரவாய் விளங்கும் பசுக்களை மகாலட்சுமியினுடைய அம்சமாய் வணங்கி கன்னியரை போற்றி மாதாவாக நம்மை பெற்றெடுத்த சக்தி வடிவை போற்றி வாழ்த்தி வாழ்க்கையின் சூட்சுமத்தை விளக்கும் காமாட்சி அம்மன் கையில் ஏந்திய கரும்பின் தாத்பரியத்தை உணர்ந்து, கரும்பு சோகைகளோடு இருக்கும், அதை பக்குவமின்றி கையாண்டால் கையை கிழித்துவிடும். பக்குவமாய் மே மேலோட்டமாய் கையாண்டால் நுனிக்கரும்பு போல் சிறிது நிற்கும். ஆனால் வாழ்க்கையின் அடி ஆதார தத்துவத்தை, பிறவி பயனை, ஆழ்ந்த உண்மையை புரிந்து கொண்டால் அது பிறவி பயன் எனும் பிறவா பெருநிலை எனும் அடிக்கரும்பு போல் இனிக்கும் இந்த வாழ்க்கை என்பதை உணர்ந்து இயற்கை அன்னையை போற்றி நமக்கு இந்த சரீரத்தை தந்த இயற்கை அன்னையை போற்றி அதன் மகிமையை உணர்ந்து நம் பாரம்பரியத்தை, பரம்பரை தன்மையை காத்து நம்முடைய தமிழ் பண்பாடு, தனித்தமிழ் பண்பாடு ஆகிய நன்றிக்கடன் செய்கின்ற இந்த பெருநாளை, பொங்கல் பெருநாளை பாரம்பரியத்தை போற்றி பொங்கலோ பொங்கல் என்று போற்றி மகிழ்ந்து வாழ்வாங்கு வாழ, தத்துவம் உணர்ந்து வாழ, ஆனந்தமாய் வாழ அனைவரையும் ஆசீர்வதிக்கிறோம். ஹரியோம்.